ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 19வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் 10 முதற் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் 7.
வாயுள் வையகம் கண்ட மடநல்லர் ஆயர் புத்திர நல்ல நருந்தெய்வம். வாயுள் வையகம் கண்ட மடநல்லர் ஆயர் புத்திர நல்ல நருந்தெய்வம். பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே. பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே.
பகவான் கிருஷ்ணருக்கு நீராட்டம் செய்யும்போது யசோதை தாயார் கண்ணனுடைய நாக்கு வழித்து விடுகிறாங்க. அப்படி வலித்து விடும்போது அவருடைய திருவாயின் மூலமாக அண்ட சராசரங்களை யசோதை தாய்க்கு அவர் காண்பித்தார். இதை பார்த்த யசோதை தாயார் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி தான் ஆழ்வார் 7வது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். இதை பார்த்த உடனே யசோதை தாய்க்கு ஒரே ஆச்சரியமாக பூரிப்பான். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே அவர் குளிக்க வைக்கும்போது பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா ஆயர்குல பெண்கள் எல்லாரையும் கூப்பிட்டு காமிக்கிறாங்களாம். ஏன் அப்படின்னா, ஒரு குழந்தை அசையுது, குழந்தை நடக்குது, குழந்தை எந்திரிக்குது, குழந்தை பேசுது அப்படின்னாலும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லோரும் கூப்பிட்டு பாருங்கள் குழந்தை இப்படி பேசுது, உடனே குழந்தை பேச காமிச்சிருப்போம். குழந்தை நடக்குதுன்னா நடக்க வச்சு பாருங்கள் குழந்தை நடக்க ஆரம்பிச்சு தவள ஆரம்பித்து கூப்பிட்டு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி யசோதை தாயார் கிருஷ்ணருடைய திருவாயிலே இந்த உலகத்தை பார்த்து பிரமிச்ச உடனேயே எல்லா ஆயர்களையும் கூப்பிட்டு இங்கே பாருங்க கிருஷ்ணர் வாயில என்னெல்லாம் தெரியுதுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்படியே அங்கே இருந்த ஆயர்குல மக்கள் எல்லாரும் கிருஷ்ணருடைய வாய் வழியாக அந்த சப்த உலகங்களையும் பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனேயே அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் ஒரு ஆயர் புத்திரன் இல்லை, நந்தகோபருக்கு பிறந்த மகன் இல்லை இவன், இவர் ஆயர்குல துதித்தவர் அல்ல, இவர் நந்தகோபனுடைய புத்திரன் அல்ல, இவர் அச்சோ நாராயண, இவர் பரபிரம்மமான மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம். அதுதான் வாயுள் வையகம் கண்ட மடநல்லர் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம். அந்த வாயின் வழியாக உலகத்தை கண்ட அந்த இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் ஆயர் புத்திரன் கிடையாது, இவர் அரும் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர் பரபிரம்மத்திற்கு இருக்கக்கூடிய, சர்வேஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து திருக்கல்யாண குணங்களும் நிறைந்த ஒரு சிறு பிள்ளை. இவர் சாதாரண பிள்ளை கிடையாது. இவர் பல ஆச்சரிய சக்திகளை கொண்டவர். இப்படியெல்லாம் அந்த கிருஷ்ணரை பற்றி புகழ்ந்து பேசி அங்கே இருக்கக்கூடிய ஆயர்களெல்லாம் மகிழ்ந்தார்களாம். அப்போ தன் தாய் கிருஷ்ணருடைய வாயிலே உலகத்தை பார்த்து வியந்து மகிழ்ந்தது போக அங்கே இருக்கக்கூடிய ஆயர்குல மக்கள் எல்லாம் அதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் சாதாரண குழந்தை கிடையாது, பரபிரம்மணத்தினுடைய ஸ்வரூபம். இவர் சாதாரண ஆயர்குல பிள்ளை கிடையாது, இவர் ஆச்சரிய சக்திகள் நிறைந்த மாயன் என்று அன்றே அதெல்லாம் தெரிந்து மகிழ்ந்தனர் ஆயர் என்று பெரியாழ்வார் இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.